ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
ஒரு சின்ன சந்தேகத்தை தீர்த்துக்கலான்ட்டு எனக்கும் சரி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து நிறைய சந்தேகத்திலேயே இருக்காங்க.
சந்தேகத்தில் இருக்காங்க.
என்னன்னா நிறைய பொருளாதார பிரச்சனை. ஸோ என்னை படைச்சது யாருன்னெலாம் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
என் அம்மா அப்பாவா, ஏன் என்னை எங்கள் அம்மா அப்பா இப்படி படைச்சாங்கன்னெலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் படைப்பின் ரகசியம் என்ன, அதை பற்றி தான் நம்ம ஜெயராம் சார் இன்னைக்கு பேச போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
நீங்கள் அந்த படைப்பின் ரகசியத்தை மக்களுக்கு கொஞ்சம் புரியும்படி தெளிவாக சொல்லுங்க ஐயா.
ரகசியத்தை சொல்லலாம். படைப்பின் ரகசியம் என்பது கடவுள் அனைத்தும் அனைத்தும் ஆவிகளால் இயக்கப்படுவதுதான் படைப்பு. அதில் லக்கு, மனிதனாக பிறப்பது வந்து லக்கி சான்ஸ். அதுக்கு ஆதியிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எப்படி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அரிது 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 செகுடு குருடின்றி மானிடராய் பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து லக்கி சான்ஸில் தான் வாரோம். ஸோ நம்ம ரகசியம் என்பது இன்பத்துக்கு அப்பா அம்மா இன்பத்துக்கு ஈடுபடும் பொழுது அப்பத்தான் இந்த ஆண்மகன் கேட்க வேண்டும் இறைவனிடம், ஆனா பெண்ணா, மகனா மகளா மகனா என்று கேட்க வேண்டும். அப்போது அவர் மகன் என்று கேட்டால் மகனை கொடுப்பார். படைந்து அந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறகுதான் அந்த குழந்தை எந்த ரூபத்தில் வருகிறது, என்ன நினைக்கிறது, எந்த ரூட்டை எடுத்து வருகிறது அவர் பிடிக்கிறார். ஆண்டவர் பிடித்து அதை அதுக்கு என்ன வரமுறையை கேட்டு வருதோ, எந்த வாய்ப்புகளை கேட்டு வருதோ அதுக்கு தலையெழுத்து என்று இல்லாமல் இறைவன் ஆசீர்வதிக்கிறார். அப்போது குழந்தையை வளர்க்க வேண்டிய முறை, குழந்தை பசிக்குதென்று கேட்கும் பொழுது ஊட்ட வேண்டும். லேசா முகத்தை திருப்பி விட்டால் ஊட்டக்கூடாது, அது வேண்டாம் என்று சொல்கிறது. மற்றும் எந்த வேளையில் மறுபடியும் அது பசிக்குதென்று கேட்கிறதோ அப்போதுதான் நீங்கள் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். வளரும் பொழுது தவக்கிறது, நடக்கிறது, படிப்பறிவுக்கு போறோம். அந்த அறிவாற்றலுக்கு போகும் பொழுது தரையில் அமர்த்தி சம்மணம் கொட்டி சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த குழந்தைக்கு இன்பத்துக்கு ஏகக்கூடிய அந்த உயிர் மேல் நோக்கி வந்து அந்த குழந்தையோடு இருந்து செயல்படுகிறது. அப்போது என்னவென்று கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை அறிவாளியாகி விடுகிறது. இதுதான் மூலஸ்தானம். அதன் பிறகு 5 வயது கடல்கிறது. அப்போது அவருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் கராத்தே. கராத்தே கிளாஸ் என்பது மிக சிறந்த ஒரு பயிற்சி. அது என்ன செய்வது என்றால், ஸ்டோர் ஆக்கும், தன்னுடைய பிளட்டை ஸ்டோர் ஆக்கி உடலை ஆரோக்கியத்துக்கு கொண்டு வந்து நோயை தவிர்த்து அது வாழ்கிறது. அப்போது அதுக்கு 80-100 வருடம் அது இன்பத்துக்கு ஈடுபடலாம் என்ற நிலை உள்ளது. செக்ஸ், இன்பம் தமிழில், இங்கிலீஷில் செக்ஸ். அதை ஒரு பெண் கேட்டால் யூடியூப் சேனலில் ஒரு டாக்டரிடம் கேட்கிறாள், ஏன் இந்த காலத்தில் இந்த ஆண்களுக்கு இன்பம் நீடிப்பதில்லை, அதனால் பாதிப்பது பெண்கள் என்று கேட்டால் அந்த டாக்டர் பதிலே அளிக்கவில்லை. நான் அதை பார்த்து விட்டு கட் பண்ணிவிட்டேன். அதற்கு விளக்கம், கராத்தே கிளாஸ் என்பது 3 வருடம் 4 வருடம் கழித்து விட்டாலே உடல் ஸ்டோர் ஆகிவிடும், பிளட் ஸ்டோர் ஆகிவிடும். அப்போது அவங்க இன்பத்துக்கு நீண்ட நேரம் போராடுகிறார்கள். அது ஒன்றுதான் இந்த உலகத்தில் லாபம். பணம், காசு, காரு, பங்களா அதெல்லாம் அப்புறம். ஒரு மனிதனின் வாழ்க்கை என்பது செக்ஸ். அதுக்கு தான் பூலோகத்துக்கே வாரம். இந்த லக்கி சான்ஸை பயன்படுத்தி எல்லோருக்கும் தெரியப்படுத்தி எல்லோரும் வாழ வேண்டும், வாழ்ந்து விட்டு போக வேண்டும். ஏன் வெட்டு குத்து கொலை எதற்கு? பணம், பணம், காரு, பங்களா, காசு, பணம்னு ஆடுறீங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க கெடுக்கிறீங்க. ஏன்னு கேட்டால் திங்கிறது ஏசி, தூங்குறது ஏசி, காரில் போனால் ஏசி, கழிவறைக்கு போனால் ஏசி, திங்கிறது போனால் கொலஸ்ட்ரால் ஃபுட்டு, கடைசியாக செக்ஸ் வீடியோ. அப்போ அது என்ன செய்யுது? ஏக்கம் பாதி, தூக்கம் பாதி, போனது போக எது மீதம்னு வந்துடுது. அப்போ அவங்க நீடிப்பதில்லை. இதுதான் உலகத்தின் தலையெழுத்து. தெளிவு பெற்று புரிந்து வாழ வேண்டும் என்பது என்னுடைய அனுபவத்தின் சுவாசம். மேலும் இதையெல்லாம் மற்ற எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டும், எல்லோரும் வளமோடு வாழட்டும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னுடைய அனுபவம் என்பது கோடான கோடி. நான் சிறு பருவத்திலிருந்தே இது என்னடா இது இப்படி இருக்கு, இது என்ன, அது யார் கடவுள் என்று தேடினேன். தேடும் பொழுது போனேன், நபிகளா இருப்பாரோ என்று இஸ்லாத்துக்குள் போனேன், பிடி கிடக்கவில்லை. சரி, இயேசுவா இருப்பாரோ என்று சர்ச்சுக்குள்ள போனேன், அங்கேயும் பிடி கிடைக்கவில்லை. சரி, வெங்கடாசலபதியா இருப்பாரோ அங்கே போனேன். முருகப்பெருமாளா இருப்பாரோ பழனிக்கு போனேன், திருச்செந்தூர் போனேன், ஐயப்பன் கோயிலுக்கு போனேன். சரி, எங்கேயுமே பிடி கிடைக்கவில்லையே. சரி, சிவனா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போனேன், பிடி கிடைக்கவே இல்லை. அப்ப என்னுடைய வாழ்க்கையில் குஜராத்தில் பூகம்பம். இது எப்படி நடந்தது எனக்கு புரியவில்லை. மேலும் மேலும் நான் தோன்றிக் கொண்டே இருக்கிறேன், யாரா கடவுள் என்று. அப்போ நான் வளர்ந்து வர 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 நான் எல்லா அனுபவமும் பெற்று வந்து கொண்டே இருந்தேன். வந்து கொண்டிருந்த போது சுனாமி வந்து விட்டது. அப்போது கரெக்டா 8 மணிக்கு சன் டிவி ஆப்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்தேன். கடல் கொந்தளிப்புன்னு போட்டாங்க. கடல் கொந்தளிப்புன்னு போட்ட போது நான் கோபமாக, டே யாரா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன். அப்போது அவர் நேரில் வந்தார். நான் தான் அப்படின்னு சொன்னார். நான் என்ன ஆச்சரியப்படுறேன், என்னங்க யார் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம் நான் தான். அப்போ அவங்கெல்லாம் யாரு? என் பின்னாடி வந்தாங்க. சரி, மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாமே என்று கேட்டேன். அதற்கு அவர் விளக்கம் அளித்தார். நீங்கள் எல்லா ஜாதிக்காரரிடமும் பணிபுரிந்து வேலை பார்த்திருக்கிறீர்கள். அப்போது அவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள், மனிதன் என்ன சொன்னான் என்று இறைவன் கேட்டார். அப்போது நான் சொன்னேன், எல்லாருமே நான் நான் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னேன். அப்போது அவர் பதிலளித்தார், எல்லோரும் நான் நான் என்று சொன்னால் நான் நானாகத்தான் இருக்க முடியும், இருந்தால்தான் உலகம் என் கையில் இருக்கும் என்று சொன்னார். நான் அமைதி காத்து விட்டேன். அப்போது மீண்டும் பதிலளித்தார், நீங்கள் எல்லா அனுபவம் பெற்று தெளிவுரை பெற்று எல்லாம் அறிந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தேடல் சரிதான், தவறில்லை. மேலும் நீங்கள் தேடி வாருங்கள், உங்களுடைய நிலை என் கையில் உள்ளது. நீங்கள் தெளிவு பெற்று வர வேண்டும், அனுபவம் முழுமை அடைய வேண்டும், அதுவரை நீங்கள் போராடுங்கள் என்று சொன்னார். என்னுடைய போராட்டம் நீடித்து கொண்டே இருந்தது. இதுவரை நான் ஃபெயில் ஆகவில்லை. எத்தனையோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணு, எனக்கு சப்போர்ட் பண்ணு, உனக்கு எத்தனை கோடி வேணும், எத்தனை லட்சம் வேணும், காரு வேணுமா, பொண்ணுங்க வேணுமாலாம் கேட்டாங்க. நான் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு இறைவனிடம் பேச்சை மட்டும் கேட்டேன். அவரே என்னை நிலைக்கு கொண்டு வந்து விட்டார், நிலை நிறுத்தப் போறார். இனிமேல் இந்த உலகம் மோட்சத்துக்கு வரப்போகிறது. இந்த உலகத்தில் வசித்துக் கொண்டிருக்க ஒவ்வொரு மனிதனின் வாரிசுகளும் மோட்சம் காணப்போகிறது. இனிமேல் தான் இந்த உலகம் திருப்தி அடையும் மனிதனே என்று என்கிறேன். என்று நீ அறிவாயோ, இனிமேல் நான் பேசி அனுப்பியது பிறகாவது அறிந்து மீடியா ஓகே என்றால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பதிலளிக்க நான் தயார் நிலையில் உள்ளேன்.